அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக இது பயனுள்ள பதிவாக இருக்கும். குளிகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அந்த குளிகை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னா சில பேர் பயப்படக்கூடிய நேரமும் அதுதான் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ரொம்ப சிரத்தையான நேரம் அப்படின்னா அதை சொல்லலாம். நம்ம அந்த நேரங்களில் ஏதேனும் ஒரு முடிவு எடுக்கிறோம் அல்லது ஒரு காரியம் செய்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப ஆணித்தனமாக இருக்கும், அது அசைக்க முடியாததாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த குளிகை நேரத்தோட சிறப்பாக சொல்லுவாங்க. அதில் செய்யக்கூடாது செய்யலாம் அப்படின்னு பல வகையாக சொல்லப்படுறதுல செய்யக்கூடாது அப்படின்னா ஒரே ஒரு விஷயந்தான், இந்த குளிகை நேரத்தில் ஏதாச்சும் செஞ்சால் திரும்ப திரும்ப அது நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மரண ஊர்வலங்கள் அது சம்மந்தமாக செய்கின்ற காரியங்கள் எதையும் அதில் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்ம பெரியோர்கள் நமக்கு அறிவுறுத்தியது. நம்ம அதுக்கப்புறம் அதில் பெரிய லிஸ்ட்டு போட்டுக்கிட்டோம், இதை செய்ய வேண்டாம் அதை செய்ய வேண்டாம் அப்படின்ட்டு. அது நல்ல நேரம் அப்படிங்கிறனால என்ன சொல்கிறது, சுபகாரியங்கள் செய்ய ஏற்ற நேரம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அந்த சுபகாரியங்களே சில விஷயத்த செய்ய வேண்டாம்னு சொல்லுவாங்க. இந்த வாடகை வீடு பால் காய்ச்சறது, வீட்டை காலி பண்ணுறது, இன்னும் சொல்லப்போனால் ஏதாச்சும் நல்லதுக்காக கூட அந்த நேரத்தில் கடன் வாங்குறது, இது எல்லாமே தவிர்த்துக்கிறது நல்லது அப்படிம்பாங்க. திரும்ப திரும்ப அது நடக்கும் அப்படின்னு. ஆனால் சிரத்தையாக்குறது அப்படின்னா இப்போ நம்ம கடன் வாங்கினா தொடர்ந்து கடன் வாங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற கணக்கில் வரும். ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கடனை அப்போ திருப்பி கட்டு, சீக்கிரம் அடை, அப்படி கிடையாது, காலம் முழுசும் அதை செஞ்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் கடனை கட்டலாமா அப்படின்னா அதையும் தவிர்த்துக்கிறது தான் நல்லது. அதுக்குன்ட்டு சில நேரங்கள் சித்தர்களால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நேரங்களில் கடனை திருப்பி செலுத்துறது சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மைத்ரு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் கடனை திருப்பி கட்டலாம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நேரங்களில் நம்ம தேர்வு பண்ணிக்கலாமே தவிர குளிகையில் தெரியாமல் சில விஷயங்களை செய்ய வேண்டாம். அது சில நேரங்களில் அது ரொம்ப சிரத்தை ஆக்கிடும். திருப்பி திருப்பி நீங்கள் பணத்தை கட்டிக்கிட்டே இருக்கணும், அசல் அடையும், திருப்பி வாங்கணும் திருப்பி கட்டணும், இப்படியே ஆகும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சரி, என்னப்பா செய்யலாம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இதெல்லாம் செய்ய வேண்டாம். சரி, குளிகை நேரத்தில் என்ன செய்யலாம்? நம்ம இந்த இடத்துல யோசிக்கவே மாட்டேங்கிறோம். அந்த நேரத்தில் படிக்கணும், புத்தகங்களை எடுத்து படிங்க, அது ரொம்ப சிறப்பு. ஒரு வீடு வாங்குறீங்களா, அந்த நேரத்தில் பதியலாம். கண்டிப்பாக மேலும் நம்ம வீடு வாங்குறதுக்கான அம்சங்கள் இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு. அதே போல் தான தர்மங்கள் செய்கிறீங்களா, குளிகை நேரம் பார்த்து செய்யுங்க. கிட்டத்தட்ட என்ன சொல்றது அப்படின்னா இறைவனோட பிள்ளையாவே மாறுவீங்க. தொடர்ந்து நீங்கள் வந்து தான தர்மங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். செஞ்சுட்டீங்க, அது திரும்ப திரும்ப நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கணும். அப்படி நல்லா இருக்கணும் அப்படின்னா குளிகன் கொடுத்து தானே ஆகணும்.
இல்லையா? நீங்க தான தர்மம் செய்யணும்னா அப்போ உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பானதா இருக்க தான தர்மம் செய்யுங்க. சில பேர் ஆன்மீகத்துல தியானம் பழகணும் அப்படின்னு செய்வாங்க. அந்த நேரத்துல செய்யுங்க. அது தொடர்ந்து நம்மளால செய்ய முடியும். ஏன்னா சொல்றது என்னால தியானம் செய்ய முடியல, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல உட்கார முடியல, பத்து நிமிஷத்துக்கு மேல உட்கார முடியல அப்படிம்பாங்க. அந்த நேரங்கள்ல பழக ஆரம்பிங்க. அது இன்னும் ஒரு படி உங்களை மேலே கொண்டு போய் விடும். ஏதாச்சும் புதுசா வந்து கலைகளை கற்றுக்கொள்கிறீர்களா, அந்த நேரத்துல அந்த இதை ஆரம்பிங்க, அந்த கலைகளை கற்று. அப்ப தொடர்ந்து வாழ்க்கை முழுவதும் கற்றல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போயிடுவோம். நம்ம ஒரு விஷயம் சொன்னா அதுல இருக்க எதிர்மறை வினாக்களை அல்லது விஷயங்களை மட்டும் யோசிக்கக்கூடாது. அதை எப்படி நமக்கு சாதகமாக மாத்திக்கணும், நல்லதா மாத்திக்கணும் அப்படின்னு யோசிச்சோம்னா அதுக்கான விடை இறைவனே கொடுப்பார். அந்த காலம் ரொம்ப சிறப்பான காலம்தான். சில விஷயங்களை மட்டும் தவிர்த்துறது நல்லது அப்படின்னு மனசுல வச்சுக்கிட்டு குளிகை நேரத்தை அணுகணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நேரமாக அமையும் அப்படின்னா அதுல மாற்று கருத்து இல்லை. ஆஹ் இது சரி அப்படின்னு உங்க மனசுக்கு பட்டுச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.